சுந்தர சோழரின் புத்திரன் ஆதித்த கரிகாலன் மற்றும் குந்தவை குந்தவைட்டியின் சகோதரன் திருவாரூர் தியாகராஜ பெருமானை வழிபட்டு அபயகுல சேகரன் எனும் பெயர் பெற்றவர் தெற்கே இலங்கை வரை சோழர்கள் நிலையாக விரிவு செய்தவர் தெய்வீகமான சொல்லாற்றும் நீதிமானாக இருந்து அருங்கொழி வருவன் மும்முடி சோழன் கலைஞர் கோட்டையை வென்ற கலந்தர சோழன் கோயில்களை கட்டிய திருக்கோயில் சோழன் மக்கள் நலன் நியாயம் காட்டிய அன்மணி சோழன் தஞ்சையை ஆண்ட தஞ்சை வல்லவன் சிவபக்தியில் சிறந்த சிவபாத சேகரன் திருமுறை கண்ட சோழன் மகா கலைஞன் மாநகர் அரசன் கடல் வீரன் சோழ வம்சத்தின் மிகச்சிறந்த ஆளுமை தெய்வீக அரசன் நம் பெரும்பவற்றன் பேரரசன் ராஜராஜ சோழன் வருகிறார் வருகிறார் வருகிறார்